கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அன்பின் வாழ்த்துக்கள். இன்னும் நம்முடைய தியானத்துக்கு ஆதாரமாய் 1 பேதுரு என்ற புஸ்தகம் 2ஆம் அதிகாரத்தில் 17ஆம் வசனம் சொல்லப்பட்டிருக்கிறது. எல்லாரையும் கனம் பண்ணுங்கள், சகோதரத்தில் அன்பு கூறுங்கள், தேவனுக்கு பயந்திருங்கள், ராஜாவை கனம் பண்ணுங்கள். இதில் சொல்லப்பட்ட ஒரு வார்த்தையானது கனம் பண்ணுங்கள், அன்பு கூறுங்கள், தேவனுக்கு பயந்திருங்கள், கனம் பண்ணுங்கள். இவையெல்லாம் தேவனுடைய பிள்ளைகளுக்கு தேவனுடைய ஆலோசனையாக அப்போஸ்தலனாகிய பேதுரு அங்கே எழுதுகிறார். கனம் பண்ணுகிறதும் அன்பு கூறுகிறதும் பயந்து நடக்கிறதும் நமக்கு மேல் வைத்திருக்கிற அதிகாரங்கள் உடையவர்களை கனம் பண்ணுகிறதும் தேவனுக்கு பயப்படுகிறவர்களாலே மாத்திரம்தான் செய்ய முடியும். ஒருவரிடத்தில் அன்பு கூறுகிறதும் ஒருத்தரை கனம் பண்ணுகிறதும் தேவனுக்கு பயப்படுகிறவர்களாலே மாத்திரம்தான் மற்றவர்களுக்கு அன்பு செலுத்துகிறதையும் கனம் பண்ணுகிறதையும் மற்றவர்களுக்காக ஜெபிக்கிறதையும் தேசத்தை குறித்த பாரத்தையும் மற்றவருடைய ரட்சிப்பிற்காக சபைக்காக நாம் என்ன செய்ய முடியும், முயற்சி எடுக்க முடியும், அதாவது அன்பு செலுத்த முடியும் தேவனுக்கு பயந்தவர்களாலே மாத்திரம்தான். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, தேவனுக்கு பயப்பட வேண்டிய காலகட்டங்களில் இருக்கிறோம். இன்றைக்கு தேவனுடைய சத்தியத்திற்கு நாம் பயந்து நடுங்க வேண்டும். தேவனுடைய ஆவியானவருக்கு நாம் பயந்து நடக்க வேண்டும். தேவனை தேடுகிறதிலே நாம் பயந்து நடக்க வேண்டும். பயத்துடனே கர்த்தரை சேவிங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்ப தேவனுக்கு பயந்த மருத்துவச்சிகள், பார்வோன் இஸ்ரவேல் தேசத்து ஜனங்கள், இஸ்ரேல் ஜனங்கள் அங்கு அடிமையா இருக்கும் பொழுது மருத்துவச்சிடத்தை சொல்லுகிறான், பிள்ளைகளை கொன்று போடுங்கள் என்று சொல்லி. ஆனால் அவர்கள் தேவனுக்கு பயந்தபடினால் கர்த்தர் அவர்களை தழைக்க செய்தார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்ப தேவனுக்கு பயப்படுகிறவர்கள் மீது தேவனுடைய ரகசியம் இருக்கிறது என்று சங்கீதக்காரன் சொல்லுகிறார். தேவனுடைய ரகசியங்களை, தேவனுடைய திட்டங்களை, தேவனுடைய நோக்கங்கள் யாருக்கு என்றால் தேவனிடத்தில் அன்பு செலுத்துகிறவர்களுக்கு, தேவனுக்கு பயந்து நடக்கிறவர்களுக்கு. யார் தேவனுக்கு பயந்து நடக்கிறார்களோ அவர்கள் கீழ்ப்படிவார்கள். யார் கீழ்ப்படிவார்களோ அவர்கள் தேவனிடத்தில் அன்பு செலுத்துவார்கள். அன்பும் பயமும் கீழ்ப்படிதலும் ஒன்றா இருக்கும் பொழுது தேவன் அங்கு இறங்கி வருவார். அவர்களுடைய எதிர்காலத்தை கர்த்தர் ஆசீர்வாதமாய் மாற்றுவார். ஹல்லேலூயா. அதான் சொல்லப்படுகிறது சங்கீதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. 115ஆம் சங்கீதத்தில் கர்த்தருக்கு பயப்படுகிற சிறியோரையும் பெரியோரையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பார். அப்ப யாரா இருந்தாலும் சரி, கர்த்தருக்கு பயப்படுகிற பிள்ளைகள் மீதுதான் தேவனுடைய ஆசீர்வாதம் வரும். அவர்களை வர்த்திக்க பண்ணுவேன், அவர்கள் பூமியிலே என்ன செய்வார்கள், தேவனுடைய ஆசீர்வாதத்தை சுதந்திரித்துக் கொள்வார்கள், அவர்கள் நலமாயிருப்பார்கள்.
இன்னும் சொல்ல போனா சங்கீதம் 128ல சொல்லப்பட்ட, கர்த்தருக்கு பயந்து அவர் வழிகளில் நடக்கிறவன் எவனோ அவன் பாக்கியவான். அவன் கைகளின் பிரியாசத்தை சாப்பிடுவான், அவனுக்கு பாக்கியமும் நன்மை உண்டாயிருக்கும். அவருடைய மனைவி என்ன செய்வா? வீட்டோரங்களில் உள்ள கனிதர திராட்சை கொடியை போல இருப்பார்கள். அவர் பிள்ளைகள் பந்தியை சுற்றியுள்ள ஒலிவ மர கன்றுகளைப் போல இருப்பார்கள். அதோடு நிறுத்தி விடாமல் பிரியமானதேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தருக்கு பயப்படுகிற மனுஷன் இவ்விதமாய் ஆசீர்வதிக்கப்படுவான். மறுபடியும் துவங்குது என்னன்னா, அவன் கர்த்தர் சியோனிலிருந்து அவனை ஆசீர்வதிப்பார். மறுபடியும் கர்த்தருக்கு பயப்படுகிற மனுஷனுக்கு முதல் என்ன சொல்றாருன்னா, அவன் கையின் கிரியைகளை ஆசீர்வதிப்பே. அவருடைய குடும்பம் எப்படி இருக்கும்? அவருடைய மனைவி திராட்சை கொடியை போல இருப்பார்கள், அவர் பிள்ளைகள் ஒலிவ மர கன்றுகளைப் போல வளருவார்கள் என்று சொல்லப்படுகிறது. பிறகு இதோ கர்த்தருக்கு பயப்படுகிற மனுஷன் இவ்விதமாய் ஆசீர்வதிக்கப்படுவார். எப்படி கர்த்தர் சியோனிலிருந்து ஆசீர்வதிப்பார்? அவன் ஜீவனுள்ள நாளெல்லாம் எருசலேமுடைய வாழ்வை காண்பான். நீ உன் பிள்ளைகளுக்கு இஸ்ரவேலுக்கு உண்டாக சமாதானத்தை காண்பாய். பாருங்க, ஆண்டவர் நமக்கு கொடுக்கிறது பாருங்க. கர்த்தருக்கு பயந்து இருந்தா நம்முடைய குடும்பம் சமாதானமா இருக்கும். நம்முடைய கையின் கிரியைகள், நாம் வேலை செய்கிற தொழில், பிசினஸ், ஊழியங்கள் எல்லாம் சமாதானமா இருக்கும். நம்முடைய குடும்பத்துல கணவன் மனைவி பிள்ளைகள் வளர்கிறதை சமாதானமா இருப்பீர்கள், வளர்ச்சியை பார்ப்பீர்கள், முன்னேற்றத்தை பார்ப்பீர்கள். கர்த்தருக்கு பயப்பட வேண்டியது மிக மிக அவசியமா இருக்கிறது. ஆம், வேதத்துல நாம் பார்க்கும் பொழுது ஆதியாகமம் 22ஆம் அதிகாரத்துல தேவன் கொடுத்த பிள்ளை தேவனை பலி கேட்கிறார். தேவன் கொடுத்த ஒரே மகனை ஆபிரகாமிடத்துல ஈசாக்கை பலி கேட்கிறார். ஆபிரகாமும் தேவனுக்கு பலி செலுத்தும்படி தேவனுக்கு பயந்து கீழ்ப்படிந்து தேவனிடத்தில் அன்பு கூர்ந்து விசுவாசித்து கர்த்தர் பார்த்துக் கொள்வார், யெகோவா ஈரே பார்த்துக் கொள்வார் என்று சொல்லி பலி செலுத்த அவரை பலிபீடத்தின் மீது கட்டி அவரை கலத்தி அவரை வெட்டும்படி கை ஓங்கும் பொழுதுதான் தேவன் சொல்லுகிறார், அப்பொழுது அவர் உன் பிள்ளையாண்டான் மேல் உன் கையை போடாதே, அவனுக்கு ஒன்றும் செய்யாதே, நீ அவனை புத்திரன் என்று உன் ஏகசுதன் என்று பாராமல் எனக்கு ஒப்பு கொடுத்தபடியால் நீ தேவனுக்கு பயந்து நடக்கிறவன் என்று இப்பொழுது அறிந்திருக்கிறேன். எத்தனை பேர் இன்றைக்கு பிள்ளைகளை படிக்க வைக்கிறீர்கள்? பிள்ளைக்காக எவ்வளவு செலவு பண்ணுகிறீர்கள்? ஆனால் தேவனுக்கு உங்கள் பிள்ளைகளை ஒப்பு கொடுக்கிறீர்களா? என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, தேவனுக்காக, தேவனுடைய ஊழியத்திற்காக, தேவ ராஜ்யத்திற்காக உங்கள் பிள்ளைகளை நீங்கள் ஒப்பு கொடுக்கிறீர்களா? நீங்கள் ஒப்பு கொடுக்கப்பட்ட வாழ்க்கை வாழ்கிறீர்களா? ஆபிரகாம் விசுவாசித்தார், அன்பு செலுத்தினார், கீழ்ப்படிந்தார், தேவனிடத்தில் பயந்து நடக்கிறார். பாருங்கள், அப்படி நடக்கும் பொழுது என்ன ஆச்சரியம் பாருங்கள். தேவன் அந்த பலியை, ஈசாக்கை தேவன் பலி செலுத்த விடாமல் அதற்கு பதிலை கர்த்தர் ஆட்டுக்குட்டியை கொடுக்கிறார், ஆட்டுக்கடாவை கொடுக்கிறார்.
அங்க பலி செலுத்துகிறது. நாம் தேவனுக்கு பயந்து நடக்கிறோமா? தேவனுக்கு உங்கள் பிள்ளைகளை, உங்கள் குடும்பங்களை ஒப்பு கொடுக்கிறோமா? ஒப்பு கொடுத்து பாருங்கள். தேவனுக்கு பயந்து பாருங்கள். தேவனுக்கு கீழ்ப்படிந்து பாருங்கள். தேவனுக்கு அன்பு செலுத்தி பாருங்கள். கிறிஸ்துவோடு கூட இணைந்து வாழ்ந்து பாருங்கள். சத்தியத்திலே வாழ்ந்து பாருங்கள். அப்படி வாழும் பொழுது வேதம் சொல்லப்பட்டிருக்கிறது, ஆபிரகாம் தன்னை ஒப்பு கொடுத்தபடினாலே, பயந்து நடந்தபடினாலே, நான் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து உன் சந்ததி பெருக வானத்து நட்சத்திரங்களைப் போல கடற்கரை மணலையாக பெருகவே பெருக பண்ணுவேன் என்று உன் சந்ததியார் தங்கள் சத்துருக்களின் வாசல்களை சுதந்தரித்துக் கொள்வார்கள். நீங்க சத்துருக்களின் வாசலை சுதந்திரிக்கத்தக்கதான தேவனுடைய வல்லமை வெளிப்படும். கர்த்தருடைய ஆசீர்வாதம் வெளிப்படும். உங்கள் சந்ததி பெருகும். மலடுகள், குறைபாடுகள், தோய்வுகள் இருக்காது. தேவனுடைய நன்மை ஆசீர்வாதமும் உங்கள் குடும்பத்தை தேடி வரும். அது மாத்திரமல்ல, நீ என் சொல்லுக்கு கீழ்ப்படிந்தபடியா, தேவனிடத்தில் அன்பு கூர்ந்தாதான், தேவனுக்கு பயந்து நடந்தாதான், தேவனை விசுவாசித்தாதான் கீழ்ப்படிய முடியும். அப்போ தேவனிடத்தில் அன்பு செலுத்தி தேவனை விசுவாசித்து தேவனுக்கு பயந்து இங்க கீழ்ப்படுகிற ஆபிரகாமுக்கு தேவனுக்கு ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை கொடுத்துட்டார். எதிர்கால திட்டத்தை தேவன் கொடுத்துட்டார். அப்படி சந்ததி சந்ததியாய் கொடுத்துட்டார். பாருங்க, நீ என் சொல்லுக்கு கீழ்ப்படிந்தபடியால் உன் சந்ததிக்குள்ள பூமியில் உள்ள சகல ஜாதிகள் ஆசீர்வதிக்கப்படும் என்று உன் பேரில் ஆணையிட்டு சொல்லுகிறேன் என்றார் கர்த்தர். கர்த்தர் பாருங்க, தமக்கு பயந்தவர்களுக்கு தேவன் வைத்திருக்கிற ஆசீர்வாதத்தை. நீங்க கர்த்தருக்கு பயந்து இருக்கிறீங்களா? குடும்பமா பயந்து நடக்கிறீங்களா? கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகள், அடுத்து மல்கியான தீர்க்கதரிசன புத்தகம் 4ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனாலும் என் நாமத்திற்கு பயந்திருக்கிற உங்கள் மீது நீதியின் சூரியன் உதிக்கும், அதன் செட்டைகளின் கீழ் ஆரோக்கியம் இருக்கும். நீங்கள் வெளியே புறப்பட்டு போய் கொழுத்த கன்றுகளாய் வளருவீர்கள். தேவனுக்கு பயப்படுகிறவர்களுக்கு மூன்று அற்புதம் இங்கே நடக்கிறது. ஒன்று, அவர்கள் வாழ்க்கையில் இருக்கிற இருள் நீங்குகிறது. இல்ல உலகமே இருளில் இருந்தாலும் தேவனுடைய வெளிச்சம் அவர்கள் மேல் உதிக்கும். பிரியமான, எழும்பி பிரகாசி, உன் ஒளி வந்தது, கர்த்தருடைய மகிமை உன் மேல் உதித்தது. இதோ இருள் பூமியை காரிருள் ஜனங்களை மூடும், கர்த்தர் உங்கள் மேல் உதிப்பார். பாருங்க, கர்த்தர் உதிப்பார். இயேசு கிறிஸ்துவினுடைய ரட்சிப்பின் வெளிச்சம், மகிமையின் வெளிச்சம் உங்கள் மீது உதிக்கும். கிறிஸ்து உங்களுக்கு வெளிச்சமாயிருப்பார். இரண்டாவது, உன்னதமானவருடைய மறைவில் சர்வ வல்லவருடைய நிழலில் அவருடைய செட்டைகளின் கீழ் இருக்கிறவர்களுக்கு ஆரோக்கியம் உண்டாகும். ஹல்லேலூயா. கர்த்தர் உங்கள் வாழ்க்கையை ஆரோக்கியமாக்குவார். வியாதி இல்லாமல், கஷ்டங்கள் இல்லாமல், நோய் இல்லாமல், பாடுகள் இல்லாமல், போராட்டங்கள் இல்லாமல், பிசாசின் கிரியை இல்லாதபடிக்கு கர்த்தருடைய செட்டைகளால் உங்களை மறைத்து, உங்களை மூடி, உங்களை ஆரோக்கியமாக்குவார். உங்கள் வாழ்க்கையில் ஆரோக்கியம் இருக்கும். எரேமியா 33:6 இதோ உனக்கு சௌக்கியமும் ஆரோக்கியமும் வர பண்ணி உன்னை குணமாக்கி என்னுடைய பரிபூர்ண சமாதானத்தை சத்தியத்தை வெளிப்படுத்துவேன் என்று சொல்கிறாரே கர்த்தர். உங்களுக்கு ஆரோக்கியம் உண்டாகும். கர்த்தர் உங்களை நடக்க பண்ணுவார், உங்கள் காயங்களை ஆற்றுவார். எப்பேற்பட்ட வியாதியா இருக்கட்டும், ஹார்ட் அட்டாக்கா இருக்கட்டும், வயிற்று வலியா இருக்கட்டும், கிட்னி ப்ராப்ளமா இருக்கட்டும், இல்லை எனி ப்ராப்ளம்ஸ், மூட்டு வலியா இருக்கட்டும், பேக் பெயினா இருக்கட்டும், இல்லை எதுவா இருந்தாலும் கர்த்தர் உங்களை சுகப்படுத்துவார், ஆரோக்கியப்படுத்துவார். அது மாத்திரமல்ல, நீங்களும் உங்கள் குடும்பமும் இந்த தேசத்துல கூனி குறுகி வாழ்ந்து கொண்டிருந்த உங்களை கர்த்தர் வளர பண்ணுவார். நீங்கள் வளருவீர்கள், பெருகுவீர்கள், உயர்வீர்கள். கர்த்தருக்கு பயந்து நடக்கும் பொழுது, கர்த்தருக்கு பயந்து நடக்கும் பொழுது. ஆமென். அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, சங்கீதம் 31:19 சொல்லப்படும், கர்த்தருக்கு பயந்தவர்களும் மனுபுத்திரருக்கு முன்பாக உம்மை நம்புகிறவர்களுக்கு கர்த்தர் உண்டு பண்ணி வைத்திருக்கிற நன்மை பெரிதா இருக்கிறதா. நீங்கள் கர்த்தருக்கு பயந்து நடக்கும் பொழுது உங்களுக்காய் கர்த்தர் உண்டு பண்ணி வைத்திருக்கிற நன்மை பெரிதா இருக்கும். நன்மை கிருபை உங்களை தொடரும், தீங்கு உங்களை அணுகாது. சத்துருடைய தீங்குகளோ, பிசாசின் தீங்குகளோ, உலக மக்கள் செய்கிற தீங்குகளோ உங்களை அணுகாது. ஏனென்றால் இஸ்ரவேலின் ராஜாவாகிய கர்த்தர் உங்கள் நடுவில் இருக்கிறார். உங்களுக்கு ஒரு பெரிய திட்டத்தை உண்டு பண்ணி வைத்திருக்கிறார். உங்கள் எதிர்காலம் அவர் கரத்தில் இருக்கிறது. உங்கள் எதிர்காலம் அவர் கையில் இருக்கிறது. உங்கள் வாழ்க்கை அவர் கையில் இருக்கிறது. ஆனால் நன்மை செய்வார். ஏனென்றால் இயேசு நன்மை செய்கிறவராய் சுற்றித் திரிந்தார். அவருடைய ரத்தம் நமக்கு நன்மை செய்திருக்கிறது. ஆகினால தீங்கு அணுகாதபடி, சத்துரு அணுகாதபடி கர்த்தர் பாதுகாப்பார். ஆமென். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, கடைசியாய் வேதம் சொல்லப்படுகிறது, கர்த்தருக்கு பயந்து நடந்த கொர்நேலியு தன் வீட்டார் அனைவரோடும் அவன் தேவ பக்தி உள்ளவனும் தன் வீட்டார் அனைவரோடும் தேவனுக்கு பயந்து ஜனங்களுக்கு மிகுந்த தான தர்மங்கள் செய்கிறவரும் நடக்கிறவருமாயிருந்தார். ஆகினாலே கர்த்தர் அவருக்கு தரிசனத்தை தோன்றி அவருக்கு ஒரு பெரிய எதிர்கால திட்டத்தை கர்த்தர் வெளிப்படுத்தினார். ஆமென். அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, தேவனுக்கு பயப்படுகிற மீது தேவ ரகசியம் இருக்கும், தேவ திட்டம் இருக்கும், தேவ நோக்கம் இருக்கும். தேவன் வெளிப்படுவார். அவர் உங்கள் வீட்டுக்குள்ளே இறங்கி வருவார். உங்கள் பிள்ளைகளுக்கு உங்களுக்கும் ஒரு பெரிய எதிர்காலத்தை திட்டத்தை அவர் வெளிப்படுத்துவார். காரணம், தேவனுக்கு பயந்து நடக்கிறவர்களுக்கு. ஆமென். அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, நீங்கள் தேவனுக்கு பயந்து நடக்கிறவர்களா? கர்த்தருக்கு பயந்து நடுங்கள். தேவனுக்கு பயந்து நடக்கிறதை கற்றுக்கொள்ளுங்கள். ஆமென். அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, நாம் தேவனுக்கு பயந்து நடக்கிறதை கற்றுக்கொள்ள வேண்டும். தேவனிடத்திலே பயந்து நடக்கிறவர்களாய் வாழ வேண்டும். நாமும் நம்ம பிள்ளைகளுக்கும் நல்ல பழக்க வழக்கங்களை சொல்லிக் கொடுக்க வேண்டும். அப்படி சொல்லிக் கொடுக்கும் பொழுது கர்த்தருடைய நன்மைகளும் ஆசீர்வாதங்களும் கிருபைகளும் உங்கள் மீது, உங்கள் பிள்ளைகள் மீதும், உங்கள் எதிர்காலங்கள் மீதும் கர்த்தர் வந்து சேரும். ஆமென் சொல்லுங்களேன். பிரியமான பிள்ளைகளே, உபாகமத்திலே 17ஆம் அதிகாரத்திலே 19ஆம் வசனம் இப்படி சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த நியாயப்பிரமாணத்தின் எல்லா வார்த்தைகளும் இந்த கட்டளைகளை கைக்கொண்டு இவைகளின்படி செய்வதற்காக தன் தேவனாகிய கர்த்தருக்கு பயந்திருக்கும்படி கற்றுக்கொள்ளுங்கள்.
அது யாரா இருந்தாலும் சரி, ராஜாவா இருக்கட்டும், சிறியவர், பெரியவர், ஆசாரியர்கள், லேவியர்கள், ஊழியக்காரர்கள், யாரா இருந்தாலும் சரி, தேவன் சொல்லுகிறார், நீங்கள் தேவனுக்கு பயப்படுவதை கற்றுக்கொள்ளுங்கள். அது கற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் சத்திய வசனத்தை படியுங்கள், ஜெபத்தில் காத்திருங்கள், கர்த்தருக்கு பரிசுத்தமாய் வாழுங்கள். கர்த்தர் உங்களை உங்கள் குடும்பங்களை ஆசீர்வதிப்பார். பரலோக பிதாவே, அன்பின் தகப்பனே, வானத்துக்கு பூமிக்கு தேவனாய் கர்த்தாவே, இயேசு கிறிஸ்து நாமத்தினால வர்றோம்ப்பா. கர்த்தருக்கு பயப்படுதல் எத்தனை நன்மை, எத்தனை ஆசீர்வாதங்களை, எத்தனை உயர்வை, எத்தனை வளர்ச்சி, எத்தனை மேன்மை கொடுக்கிறது. உமக்கு பயந்து நடக்கணும்பா. இந்த உலகத்துக்கு பிசாசுக்கு நாங்கள் பயப்படாதபடி கர்த்தருக்கு பயந்து நடக்கிறதை எங்களுக்கு சொல்லித்தாங்க. ஆசீர்வதியும் பலப்படுத்தும் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.